ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா ஓகே இன்றைக்கி நம்ம சேனலில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம இன்றைக்கி சூப்பரான கடை ஸ்டைலில் ஒரு சிக்கன் நூடுல்ஸ் பண்ணலான்ட்டு இருந்தோம் பட்டு இன்றைக்கி நம்ம கடையில் வந்து சில்லி வாங்கிட்டு வரலான்னு போனால் கடையில் சில்லி கிடைக்கல சரி உங்களுக்கு ஒரு முட்டையை போட்டு முட்டை நூடுல்ஸ் பண்ணிடலான்ட்டு இன்னைக்கு பண்ணுறோம் எக் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு பாருங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் போட்டு சூப்பராக செமையாக நான் பண்ணுவேன் பட்டு என்ன பண்ணுறது சில்லி கிடைக்கல கடையில் தான் வாங்கிட்டு சில்லி போட்டு பண்ணுவோம் டேஸ்ட்டாக இருக்கோ ஆனால் சில்லி கிடைக்கல சாரி மக்களே அதனால் நம்ம இன்றைக்கும் எக் போட்டு எக் நூடுல்ஸ் பண்ணலாம் செமையாக இருக்கோ சாப்பிட்டு பாருங்கள் எக் நூடுல்ஸும் பட்டை கலப்பு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம் நீங்களும் செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஓகே மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க லைக் பண்ணிடுங்க பெல் பட்டை தட்டி விட்டுருங்க மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் சேனலுக்கு என்ன பண்ணுவீங்க நான் சொன்னதெல்லாம் பண்ணிடுன்னு சொல்லிவிட்டு வாங்க இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போகலாம் மக்களே எக் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தால் கடையில் கிடைக்கும் இந்த மாதிரி நூடுல்ஸ் கிடைக்கும் பாருங்கள் கெட்டியாக வந்து கிடைக்கும் அந்த மாதிரி வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்ற குழந்தைங்க சாப்பிட்றக்குள்ளே கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்ற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி பாருங்கள் கொஞ்சம் சன்னமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு கடையிலேயே க கிடைக்கும் உங்களுக்கு இருபத்தேழு ரூபா முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி பேக்கெட்டில் விற்பாங்க இந்த மாதிரி மூடுசு கிடைக்கும் அதை வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேக ரொம்ப வேக வச்சிடக்கூடாது பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு தொண்ணூற்றொம்போது சதவீதம் நல்லா வேகணும் பார்த்தீங்கன்னா ஒரு அடி பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி இருக்கணும் வச்சுங்களேன் பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி இருக்கணும் அந்தளவு வேக வச்சு வடித்து என்ன பண்ணுறீங்கன்னா மேலே வந்து பஸ்டனி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க ஒட்டாமல் மே அது அதுக்கு அந்த வேக வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்ருங்க விட்டு நல்லா வேக வச்சுட்டு இந்த நூடுல்ஸ் நல்லா வடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பார்த்தீங்கன்னா மேலே தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ஒட்டாத ஒரு பக்கம் அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு அள்ளி போடுறதுக்கு செய்கிறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும் ச பாருங்க எப்படி செய்கிறங்கிறது பாருங்கள் முதல்ல இந்த மாதிரி நூடுல்ஸை வேக வச்சுக்கோங்க இருக்கிற நூடுல்ஸை வேக வச்சு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க ஓகே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நூடுல்ஸுக்கு முக்கியமானது என்னென்ன முக்கியமானது முட்டை ஏன்னா நாங்கள் இன்றைக்கி மூணு பேக்கெட் செய்கிறோம் அதனால் நாங்கள் ஒரு எட்டு முட்டை வாங்கியிருக்கிறோம் பத்து முட்டை போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் மேக்ஸிமம் முட்டை மெக் நூடுல்ஸ் அது மெக் நூடுல்ஸ் இன்றைக்கி செய்கிறனால முட்டை கொஞ்சம் பத்து முட்டை போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் கொஞ்சமாக செய்கிறவங்க ஒரு அஞ்சு முட்டை மூணு முட்டை இந்த மாதிரி போட்டுக்கோங்க இப்போ நாங்கள் ஒரு எட்டு முட்டை வாங்கியிருக்கிறோம் ஓகே இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க பெப்பர் தூள் அப்புறம் மெயினாக பெப்பர் தூள் வேணும் கறி மசாலு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் தூள் இதெல்லாம் மெயினாக வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ் வந்து பாருங்கள் இந்த மாதிரி நல்லா ஷார்ப்பாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க ஒரு ஒரு கைப்பொடி அளவு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு கைப்பொடி அளவு அரைஞ்சி வச்சுருக்குறோம் அங்கே பாருங்கள் ஒரு கைப்பிடி அளவு போடுற மாதிரி ஒரு ரெண்டு கை அளவு நாங்கள் அரிஞ்சு வச்சுருக்குறோம் ஏன்னா நாங்கள் வந்து செய்கிற மூணு பேக்கெட் செய்கிறனால ஒரு ரெண்டு கை அளவு அரைஞ்சிட்டுருக்குறோம் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நூல்ஸ் பேக்கெட்டு வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருவாங்க மசால் கொடுத்துருவாங்க இது வந்து என்னடா கலரு ஒரு பேக்கெட்டு மசால் மாறிங்க நினைப்பாங்க ஒரு பேக்கெட் வந்து வேறு பக்கம் வாங்கினா ஒரு ரெண்டு பேக்கெட் வேறு பக்கம் வாங்கணும் அதனால தான் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி மசால் பேக்கெட் கொடுத்துருவாங்க அது கூட இது வந்து ரொம்பவும் சாப்பிடக்கூடாது இது கெடுது உடம்புக்கு நம்ம எதோ நாள் செய்யணாலும் சாப்பிட்லாம் அதிகமாக போட்டு செய்யாதீங்க தயவுசெய்து ஓகே ஆனால் இது டேஸ்ட் கிடைக்கும் அதனால தான் மேக்ஸிமம் நான் ஒரு பேக்கெட் போடுவேன் நீங்கள் தேவைன்னா போட்டுக்குங்க ஓகே இனி நான் தேவையான பொருள் நான் இப்போ சொல்ல முடியாது ஏன்னா செய்ய செய்ய நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் நீங்கள் பார்த்து வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் தேவையான பொருளை எடுத்துச்சிட்டு அப்போ செய்ய ஆரம்பிச்சுக்கங்க ஓகே நம்ம செய்ய ஆரம்பிக்கலாமா வாங்க இப்போ நம்ம செய்ய பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வடைசட்டி வச்சுக்கங்க ஓகே ஒரு அளவு பெரிய வடைசட்டி வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஒரு நூறு கிராம் எண்ணெய் விட்டுங்க ஓகே என்னடா எண்ணெய்க்குள்ள ஒரு குப்பையாக இருக்குதுன்னு நினைப்பீங்க இது வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சூட்டம் எங்கள் வீட்டில் அந்த எண்ணெய் தான் அதனால் அந்த பஜ்ஜியோடய மாவு தான் இருக்குது கா அதனால குப்பையா இருக்குன்னு நினச்சிக்காதீங்க அந்த பஜ்ஜியோடய மாவு தான் ஓகே ஒரு ஒரு நூறு எண்ணெய் விட்ருக்குறோம் இப்போ இந்த எண்ணெய் நல்லா காய்ட்டும் ஓகே பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ஞ்சிட்ருக்குதா இப்போ இந்த எண்ணெய் வந்து ஓரளவு பாதி அளவு காய்ஞ்சதுக்கப்புறம் இந்த எண்ணெய் வந்து ஓரளவு பாதி அளவு காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் ஓகே இப்போயே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் அப்போ தான் அந்த முட்டை வந்து எண்ணெயில் வந்து நல்லா இந்த ரேக் ரேக்காக பொண்ணு ஆகும் அதுக்கப்புறம் நம்ம அது கலக்கி விட்டு அதில் முட்டைக்கோஸ் போட்டு தாளிச்சிக்கலாம் ஓகே நான் எப்படி செய்கிற ஏன்னா நீங்கள் வந்து மேகி இந்த மாதிரி செஞ்சு தரதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க இந்த மாதிரி நான் இந்த காம்ஸு பாருங்கள் இந்த மாதிரி இந்த நூல்ஸ் கூட கிடைக்கிற இந்த மோ அஜரமோட்டோ இந்த மாதிரிலாம் கிடச்சுன்னா அதெல்லாம் போட வேண்டாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கறி மசால் சிக்கன் மசால் மட்டும் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிடுவாங்க ஜம்மு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றி கொடுத்துட்டிங்கன்னா அந்த நூடுல்ஸ் கூட முட்டையை உடச்சி ஊற்றி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா எக் நூடுல்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க முடிஞ்சளவு இந்த மேகி இதெல்லாம் வந்து வேண்டாம் அதை வந்து தவிர்த்துருங்க அதுவும் இல்லாமல் இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு நாள் கொடுங்க அடிக்கடி கொடுக்காது ஏன்னா இது வந்து உங்களுக்கு மைதா மாவில் செய்கிறனால வலி வ வயிற்று வலியெலாம் வந்துடும் பார்த்துங்க அதனால் அதிகமாக சாப்பிட வேண்டாம் நம்மளுடைய ஒரு சின்ன ரிக்கொஸ்ட் ஓகே இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் நமக்கு எப்பய உடைச்சு ஊற்றிட்டோம்னா அந்த முட்டை வந்து நல்லா உங்களுக்கு இதாற்ற நல்லா ரேக் ரேக்காக உங்களுக்கு முட்டை வரும் சாப்பிட்றக்கு வாய்க்கு நல்லா முட்டை வரும் அதுக்காக தான் நானும் இப்போயே உடச்சி ஊற்றுறேன் பாருங்க மக்களையும் வாங்க நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டுறோம் பாருங்க நம்ம ஏன் முட்டை இப்போயே உடச்சி ஊற்றுறோம்னா முட்டை வந்து நம்ம வாய்க்கு நல்லா வரும் ரேக்காக வரும் அதனால தான் நம்ம முட்டை உடச்சி ஊற்றுறேன் மெயினாக முன்னாடியே முட்டையை உடச்சி ஊற்றுற காரணம் அதனால தான் பாருங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களை டெய்லி செஞ்சு கொடுத்து சொல்லுவாங்க பார்த்துங்க மக்களே சொன்ன மாதிரி நம்மளுக்கு முட்டை உடச்சி ஊற்றுறதுக்கப்புறம் பாருங்கள் டி மீடியம் வச்சுக்கோங்க பாருங்கள் முட்டையை வந்து ரொம்ப உடனே கிளறக்கூடாது அப்படியே ரேக் ரேக்கை போய் எடுத்து விடுங்க போதான் முட்டை வந்து ரேக் ரேக்கை கிடைக்கும் எடுத்து விட்ருங்க சைடு அப்படியே அது வெந்துகிட்டே இருக்கும் ஓகே இப்போ வந்து நம்ம முட்டைக்கோஸும் முட்டை முட்டைக்கோசு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஒரு கை ரெண்டு கை ரெண்டு கை போட்டிருக்கோம் ஓகே போதும் ரொம்ப போட்டீங்கனாலுமே உங்களுக்கு இனிப்படிச்சிரும் ஒரு ரெண்டு கை அளவு நான் மூணு பாக்கெட்டுக்கு ரெண்டு கையளவு போட்டிருக்கேன் நீங்கள் எந்த மாதிரி போட்டுங்க இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து போட்டுக்கலான்ட்டுருக்கிறேன் ஏன்னா ரெண்டு பேக்கெட்டுக்கு ரெண்டு கை போட்டுக்கலாம் ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு கை கணக்கு பண்ணிக்கோங்க ரெண்டு பேக்கெட்டுக்கு ரெண்டு கை முட்டைக்கோஸ் போட்டுக்கங்க ஒரு கை ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு கை அளவு முட்டைக்கோஸ் நம்ம மூணு பேக்கெட் போட்டிருக்கேன் அதனால மூணு கை போட்டிருக்கிறேன் ஓகே மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா கடையை விட்டுக்கலாம் இப்போ வந்து இது நல்லா கடையில் விட்டுடலாம் ஒன்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வச்சுக்கோங்க தீயை வந்து அடியில் இப்போ தீயை வந்து பாருங்கள் இருந்தாலும் ஸ்பீடை வச்சுட்டு வ செஞ்சிங்கன்னா தான் சீக்கிரம் குக்கிங் ஆகும் கடையை வந்து டக்கு டக்கு டக்குன்னு செய்வாங்க வெந்து வேகம் கொடுப்பாங்க இது வந்து சாப்பிட்றது ஏதோ சாப்பிட்லாம் பிரச்சனை இல்லை வீட்டில் செய்வோம் கொஞ்சம் நைட்டாக வெந்து கொடுத்தாலும் தப்பு கிடையாது இங்கே வேறு எண்ணெயில் போட்டாலும் முட்டை பாருங்க அப்படி ரேக்க வந்துருக்கா அதுக்கு அந்த எண்ணெயில் போட்டு எடுக்கிறது இந்த எண்ணெயில் போடும்போது முட்டை எண்ணெயில் போடும்போது அந்த எண்ணெயில் முட்டை கலக்கும் போது டேஸ்ட் கிடைக்கும் அந்த நூல்ஸ் வந்து டேஸ்ட் கிடைக்கும் அதுக்காக தான் மெயினாக போகிறோம் ஓகே இப்போ வந்து நம்ம இந்த மசாலெலாம் போட்டுக்கலாம் அந்த நூடுல்ஸ் கூட வந்த மசாலா வந்து பாருங்கள் நான் ஒரு பிளேட் தான் போடுறேன் போதும் இது டேஸ்ட்டுக்காக தான் லைட்டாக போடுறது வேறு ஒன்றும் இல்லை இது வந்து கெடுதல் உடம்பு அதனால் இதெல்லாம் வந்து அதிகமாக போடாது டேஸ்ட்டுக்காக தான் நான் ஒரே ஒரு ப்ளேட் போட்டிருக்கேன் நல்லா கலக்கி விட்டுருங்க ஓகே கலக்கி விட்டுட்டு அம்மா கறி மசாலா போட்டுக்க லைட்டாக பார்த்து போதும் ரொம்பலாம் வேண்டாம் சும்மா ஓரளவு போட்டிங்கன்னா போதும் ரொம்ப போட்டிங்கனாலும் உங்களுக்கு இதாகிடும் என்னென்னா காரம் அதிகம் வந்துடும் மசாலா அதிகம் வந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு என்னமோ இருக்கும் இன்னொன்று மக்களே நம்ம தக்காளி சாஸு கடையில் வாங்கி போடுறதோட இங்கே பாருங்க உங்களுக்கு காரம் வேணும்னா சோயா சாஸ் பதிலாக காரம் வேணும் சோயா சாஸு ஊற்றிக்கிங்க சோயா சாஸ் எங்கக்கிட்ட இல்லாதனால சோயா சாஸு நான் போடலை வேணா அது ஒரு ரெண்டு மூடியோ ஊற்றிக்கலாம் மூணு பேக்கெட்டுக்கு ரெண்டு மூடி ஊற்றிக்கலாம் ஆரம் தேவைப்பட்டா இதுலயே ஒரு சோயாஸு நீ சொல்ல வேண்டியது சோயா சாஸ்க்கு நான் சோயா சாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்ககிட்ட இல்லாதனால சோயா சாஸ் நான் ஊற்றலை ஏன்னா சோயா சாஸ் கண்டிப்பாக போட்டிங்கன்னா டேஸ்ட் கிடைக்கும் சோயா சாஸ் எங்கிட்ட இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பேக்கெட்டு ஒரு ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ ஊற்றிக்கலாம் நான் சோயா சாஸ்னால சோயா சாஸ் ஊற்றலை ஓகே இது பாருங்கள் நான் தக்காளி சாஸ் மட்டும் தான் ஊற்றுறேன் இந்த மாதிரி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா நைஸாக இருந்துச்சு இது வந்து ஊற்றி பாருங்கள் ஒரு கிண்டு கிண்டிக்கலாம் நீங்கள் வந்து கடையில் போய் வாங்கி தக்காளி சாஸ் ஊற்றுற போதெல்லாம் வீட்டில் கூட போய் அரைச்சிக்கலாம் லைட்டாக கொஞ்சம் சக்கரை வேணால் போட்டுங்க தக்காளி இந்த அரைக்கும் போது தக்காளி சாஸ் அரைக்கும் போது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனுக்கு தக்க அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டு வேணால் அரைச்சி ஊற்றி நாங்கள் வெறும் தக்காளி மட்டும் போட்டு அரைச்சிருக்கிறோம் பாருங்கள் மக்களே இது வந்து கடை கடை ஸ்டைலில் பண்ணலான்னு நினச்சா நம்ம கடை ஸ்டைலில் பண்ண முடியாது நம்ம சை வீட்டு ஸ்டைல் முறை இப்போ வந்து நல்லா பச்சைவாசமெல்லாம் போகிற அளவு நல்லா வணக்கிங்க ஓகே இப்போ வந்து தேவையான உப்பு போட்டுக்கோங்க உப்பு செக் பண்ணி பார்த்துங்க உப்பு எவ்வளோ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க உப்பு வந்து தேவையான அளவு நான் போட்டுக்கோங்க வந்து உப்பு வந்து போட்டாச்சு மசாலா போட்டுக்கலாம் ஆனால் எங்கிட்ட சிக்கன் மசாலும் இல்லை மக்களே வீட்டில் என்ன இருக்குதோ அதை அதுக்காக எதுவுமே பண்ண முடியாது ஏதோ கிடைக்கலனால அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலாம் பரவாயில்ல கறி மசாலா போட்டிருக்கோம் அதுவும் இல்லாமல் நம்ம மூலுஸ் கூட வந்த அந்த மசாலையும் போட்டிருக்கனால நல்லா தான் இருக்கும் ஓகே ஓகே மக்களே நல்ல பச்சை வாசம் கூட போகணும் அதனால் நல்லா இதாகணும் வேகணும் ஏன்னா அப்படியே நம்ம கொடுத்தோம்னா பச்சை வாசம் அடிக்கும் அப்படியே நூடுல்ஸ் போட்டோம்னா பச்சை வாசம் வைத்துருக்கணும் இதனால் வேக பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் நூடுல்ஸ் கூட வந்து அந்த மசாலாவே மறுபடியும் இன்னொரு பேக்கெட் இல்லைங்க அதை ரெண்டு பேக்கெட்டை நான் போட்டுட்டேன் ஏன்னா ஃபர்ஸ்ட்டு ஒரு பேக்கெட் போட்டால் மறுபடியும் இன்னொரு பேக்கெட் போட்டிருக்கேன் எதுக்கு போட்டிருக்கேன்னா எங்ககிட்ட சிக்கன் தூள் இல்லை அதனால மசாலா பத்தாதுன்னு சொல்லி பாருங்க மறுபடியும் போட்டிருக்கேன் இன்னொரு ப்ளேட்டு எல்லாத்தையும் போட்டு இல்லாதனால தான் போட்டிருக்கிறேன் ஒன்று தெரிஞ்சுக்கங்க எங்கக்கிட்ட இல்லை இல்லைன்னா சிக்கன் நான் ரெண்டு பைட்டும் போட்டிருக்க மாட்டேன் ஆனால் அந்த சிக்கன் டூலுக்கு கறி மசாலா மட்டும் போதும் சூப்பராக தான் இருக்கும் இப்போ நல்லா வணங்கிட்டு இருக்குது பாருங்கள் இந்த நேரத்தில் நூடுல்ஸ் போட்டுக்கலாம் இன்னொன்று மக்களே நூ முட்டை வந்து ஓரளவு நல்லா ஒரு போட்டிங்கன்னா தான் முட்டை நம்ம எவ்வளோ போகிறோமோ அவ்வளோ டேஸ்ட் கிடைக்கும் அது தெரிஞ்சிக்கங்க இப்போ இந்த எல்லா நூடுல்ஸுமே தூக்கி நம்ம போட்டுக்கணும் போட்டு நல்லா திங்க மக்களே பாருங்கள் நான் வந்து இன்னொரு பெரிய வடை சட்டி எடுத்து மாற்றிட்டேன் ஏன்னா நான் கொஞ்சம் அதிகமாக செய்ய பல்காக செய்கிறனால எங்கள் வீட்டில் ஆறு பேர் இருக்கிறோம் குழந்தைங்களோட சேர்த்தி அதனால் பத்தாது அதனால் கொஞ்சம் மூணு ஃபைல் எடுத்து செய்ய வேண்டியதாக இருக்குது அதனால் வடை சட்டியும் பத்தலை சின்ன வடை சட்டியில் வச்சுட்டேன் எங்கள் ஒய்ஃபு அதனால் நான் பெரிய வடை சட்டி எடுத்து மாற்றிக்கிற மாதிரி ஏன்னா நம்ம கலர்றதுக்கு இடம் பத்தாது நம்ம கலரணும் கலரும்போது வெளி சிந்திடும் அதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா இடிக்கும் கலர முடியாது அதனால தான் நான் முடிஞ்ச அளவு பெரிய வட சட்டி மாற்றிங்க பாருங்கள் இப்போ பாருங்கள் ஈஸியாக இருக்குது கலர் பாருங்கள் இப்படி அடியிலேருந்து எடுத்து எடுத்து போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா அடியில் இருக்கிற மசாலாம் மேலே கீழே சைடில் எல்லா பக்கம் கலந்து மிக்சிங் ஆகி சூப்பராக வந்துடும் பாருங்க பாருங்க ஆஹா பார்க்குறதுக்கு தான் இருக்குது ஆனால் என்ன நீங்கள் சாப்பிட முடியாது எல்லோரும் ஆ காட்டுங்க வாயில் விட்டு விடலாம் இல்லை கண்டிப்பாக ஒரு நாள் வாங்க செஞ்சு கண்டிப்பாக கொடுத்துட்லாம் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் கண்டிப்பாக நம்ம சேனல்ஸ் ஒரு மேக்ஸி ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தால் போதும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு சிக்கன் பிரியாணியாக செஞ்சு போகணும்னு ஆசை பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் நிறையவே எதுவும் தெரில இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வழியாக இருக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் இருந்தால் டக்கு டக்குனு ஒரு கிளறி விட்டே இருக்கணும் அந்த இடத்துல அப்படின்னா ஒரு பக்கம் மசாலா பிடிச்சி ஒரு பக்கம் மசாலா பிடிக்காமல் இருக்கும் தீ வந்து ஸ்பீடாக வச்சுக்கோங்க அப்போ தான் உங்களுக்கு ஸ்பீடாக வச்சிங்கன்னா தான் நல்லா வேகும் டக்கு டக்குன்னு வேலையாகும் சண்டமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வசிக்க வேலையாகும் இந்த மாதிரி ஒரு கறி துணி வச்சு பிடிச்சிட்டு இல்லை இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சு குடிச்சிங்க குடிச்சிட்டு இப்படி இப்படி கிளறி விட்டே இருங்க கீழே கதை மேலே தூக்கி போட்டுட்டே இருங்க அடி பிடிக்கும் அதனால சொல்கிறேன் போதும் உப்பு செக் பண்ணிங்க உப்பு செக் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம கப்பத்தூள் போட்டு இறக்குனா சூப்பராக நம்மளுக்கு ஒரு சிக்கன் நூடுல்ஸ் சாரி சிக்கன் நூடுல்ஸ் தான் செய்யலாம் சிக்கன் கிடைக்கல நம்மளுக்கு ஒரு வெஜ் நூடுல்ஸ் ரெடி ஓகே இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம் மக்களே ரெண்ட ரெண்டு மசாலா போட்டிருக்கோம் நூடுல்ஸ் கூட வந்து நூடுல்ஸ் கூட வந்த ரெண்டு மசாலா போட்டிருக்கிறோம் அதுப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம் எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் உப்பு உப்பு எல்லாம் பார்த்துங்க அவ்வளோதான் மக்களை இது ஏன் நான் உனக்கு கொஞ்சம் நேரம் கராக சொல்கிறேன்னா அப்போ தான் அது பச்சை வாசம் இந்த மசாலா வாசம் மூடு சோடை ஈரப்பதம் எல்லாம் போய் ட்ரை ஆகும் இப்படி ஆகும்போது அந்த ரோஸ்டாக்ட்டு அந்த முட்டையெல்லாம் வேகும் பாருங்க முட்டை முட்டைக்கிட்ட எல்லாம் ரோஸ்ட்டு மாதிரி நல்லா சூப்பராக அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு சூப்பராக சாப்பிட்றது பாருங்க நீங்கள் செஞ்சு பாருங்க இந்த மாதிரி சொல்லுங்க நீங்கள் முதல்ல ஒரு அளவாக செஞ்சு பாருங்க இந்த மாதிரி அதிகம் செய்ய வேண்டாம் ஒரு பேக்கெட் வாங்கி செஞ்சு பாருங்க சூப்பராக இருந்தால் அப்புறம் உங்கள் குழந்தைங்க எங்களுக்கு செஞ்சு கொடுங்க நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க ஓகே அவ்வளோதான் மக்களே இப்போ பண்ணிடலாம் முன்னாடி நம்ம பெப்பர் தூள்னா பெப்பர் தூள் நம்ம வீட்டில் இருக்கிற பெப்பர் தூளே போட்டுக்க நல்லா இருக்கும் வீட்டில் நான் அரைச்சது அரைச்சது பாருங்க அளவாக போட்டுங்க குழந்தைங்களுக்கு சாப்பிட்றனால அளவாக போட்டுங்க போதும் இப்போ என்ன நான் வந்துட்டு குழந்தைங்க சாப்பிட்றதுனால நாங்கள் அளவாக போடுறோம் பெப்பர்லேயே அதுங்க வந்து அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க கார் அதிகமாக பாருங்க சரியாக பாருங்கள் பையன் வந்தாச்சு பாருங்கள் ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச டிஷ் ரெடி ஆகிட்டு இருக்குதுவாங்களா ஓகே மக்களே சூப்பரான டிஷ் ரெடி வாங்க இது உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுற மருந்தாலேயும் கடைசியாக பெப்பர் தூங்கினா தான் டேஸ்ட் கிடைக்கும் அந்த பெப்பரோட வாசம் அந்த முட்டை போட்டு முட்டை போட்டுறதுனால பெப்பர்லாம் போட்டிங்கன்னா செமையாக இருக்கும் தூவி விட்டுட்டு இறக்கிட்டுங்க இந்த மாதிரி ஒரு ரைட்டாக ஒரு இடத்துக்கு கலர் விட்டு இறக்கிடுங்க டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் ஓகே மக்களே இப்போ வாங்க ரெடி ஆகிடுச்சு நான் உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஓகே வாங்க மக்களே சூப்பரான நம்மளுக்கு ஒரு எக் நூடுல்ஸ் ரெடியாக இருக்குது பாருங்கள் எல்லாம் சாப்பிட்ற குழந்தைங்களாம் ரெடியாக இருக்கிறாங்க வாங்க ஷார்ட் பார்க்கலாம் சாட் பார்த்து எப்படின்னு சொல்கிறேன் வாங்க நம்ம குழந்தைங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி சொல்லிட்டோம் இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் ஓகே பாருங்க மெயினாக என்னன்னு தெரியுங்களா அந்த மேலே தூவுன அந்த அந்த இது தான் அந்த மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலே தூணின அந்த பெப்பர் பொடி தான் அதுதான் டேஸ்ட்டே இங்க பாருங்க எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்க நீங்கள் கடையில் கூட இந்த மாதிரி சாப்பிட முடியுமான்னு தெரில இந்த டேஸ்ட்டு கிடைக்குமான்னு தெரில வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம் ஓகே வாங்க இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள் இதில் சிக்கன் மட்டும் போட்டு செஞ்சுருந்தா இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது மக்களே பட் சிக்கன் போட சிக்கன் போட முடியல பார்க்குற நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போட்டு செய்யலாம் வாங்க ஒரு பைட் அடிக்கலாம் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் மற்ற மாதிரி டீசெண்டாக சாப்பிட முடியாது இந்த மாதிரி சாப்பிடுங்க பாப்பா சாட் பாக்ஸ் சொல்லலாம் பாப்பா ஷார்ட் பாக் எப்படி சாப்பிட்டு ரசிச்சு ருச்சு சாப்பிடணும் உடனே நல்லா இருக்கு மக்கள் நம்ப மாட்டாங்க அதனால சாப்பிடு சாப்பிட்டு கண்டுபிடிக்கணும் பார்த்துட்டு சொல்லணும் நல்லா ரசிச்சு ருச்சி சாப்பிட்டு அது கவலை நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு சரியா எப்படி இருக்குது நல்லா இருக்கோ நல்லா இல்லையா பார்த்திங்க குழந்தைங்க சொல்லிட்டாங்க காரம்லாம் காரம்லாம் எப்படி இருக்குது காரம் வேணுமா பார்த்தீங்களா இந்த காரை லைட்டாக பெப்பர் போட்டதே கார இருக்கிறாங்க அதுக்காக சொல்கிறேன் கார் லைட்டாக போட்டு குழந்தைக்கு ரொம்ப வேண்டாம் குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுனால அழவா போட்டு ஓகே வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் அக்கா வாங்க அப்படியே எங்கள் வைஃப் சாப்பிட்டு பார்ப்பாங்க எப்படின்னு சொல்லுவாங்க எங்க ஒய்ஃபு ரொம்ப பிடிச்சது நான் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும் கடையை கூட இந்த மாதிரி வாங்க உண்மையை சொல்லு பொம்மே போய் சொல்லாது ஏன்னா நம்ம சேனல்ல தான் சொல்லணும் பொய்யா இருந்தா பொய்யின்னு சொல்லிடலாம் நம்ம செய்கிறது வந்து நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லலாம் நல்லாலேயே நல்லாலே சொல்லிட்டு ஓகே ஓகே மக்களும் செஞ்சு சாப்பிட்டோம் தர்சன் தம்பி சாப்பிடும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பாப்பா நல்லா இருக்குன்னு சொன்னா அவன் பொய் சொல்றான்னு தோணுது நீ சொல்லு பொய் சொல்லியா இல்லை அப்படிதான் கேட்பேன் எடுக்க முடிச்சா கேட்பேன் மக்களுக்கு வந்து உண்மை சொல்லணும் அதுக்காக தான் சாப்பிடு இவன் சாப்பிட்ற மாதிரி கை இப்படின் சாப்பிட்டியா எடுத்து மாதிரி சாப்பிடு ஏன்னா இவனுக்காக தான் மெயினாக செய்யறது சிக்கனா போட்டு குடிச்சதுதான் உன்னை குடிச்சிருக்குவா உங்களுக்கு சிக்கன் இல்லை என்ன பண்ணுவோம் எப்படி தங்கா ஓகே மக்களே குழந்தைங்க சூப்பராக சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க உங்கள் வீட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க கடையில் போய் சாப்பிட்றதோட பாருங்க நான் செலவு பண்ணது வேறு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு முட்டை வாங்கணும் எட்டு முட்டை வந்துச்சு நூடுல்ஸ் பேட்டு ஒரு மூணு பேக்கெட் வாங்கணும் முப்பது ரூபான்னு போட்டாலுமே இருபத்தேழு ரூபா நூடுல்ஸ் பேட்டு ஒரு பேக்கெட் முப்பது ரூபான்னு போட்டிங்கனாலுமே தொண்ணூறுரூவா ஒரு இரநூறுவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பாருங்கள் குடும்பத்தில் ஆறு பேர் சாப்பிட்லாம் மீதி இருந்தால் கூட காலையில் வச்சு குழந்தைங்க சாப்பிடுவார் அதனால் திருட்ட வீட்டில் சாப்பிட்லாம் உடம்புக்கு கெடுதல் இருக்காது முடிஞ்சாலும் இந்த மசால் போட்டால் தான் டேஸ்ட் கிடைக்கும் ஏதோ ஒரு நாள் போடுங்க தப்பு இல்லை அதிகமாக போட்டு செய்யாதீங்க அந்த அச்சிரமழை போட்டு செய்கிற தப்பு தயவு தேசி குழந்தைங்களுக்கு கொடுக்குறது பார்த்து கொடுங்க நல்லா தான் கொடுங்க நல்லா தான் சாப்பிடுங்க உடம்பு வந்து ஆரோக்கியம் வச்சுக்கோங்க இந்த உடம்பு வந்து வச்சுக்கிறது தான் இருக்குது ஒரு வண்டியை வந்து எவ்வளோ தூரம் நம்ம வச்சுக்கிறோமோ வண்டி வந்து நம்மளுக்கு ஓட்டிகிட்டே இருக்கலாம் அந்த வண்டி வந்து நம்ம கரெக்டாக வச்சு மெயின்டைன் பண்ணுறதா இருக்குது ஆனால் அந்த வண்டி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம் வண்டியாக இருக்கட்டும் மனுஷனாக இருக்கட்டும் அவ்வளோதான் அதனால உடம்பு வந்து இருக்கிற வரைக்கும் கரெக்டாக வச்சு நல்லா சந்தோஷமாக எல்லோரும் வாடு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மக்களே இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடாக சந்திக்கலாம் பாய் மக்களே